நன்றி திரு ஜவேரி அவர்களே, நீங்கள் ஐந்து நிமிடம் முன்பாகவே முடித்து விட்டீர்கள். இப்பொழுது ரக்ஷ்மிபாய் ஜவேரி அவர்களின் பேச்சிற்கு மறுப்புரைக்க திரு ஜாகிர் நாயக் அவர்களை அழைக்கிறேன். பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான்.
Alhamdulillah wassalatu wassalam ala rasulillah wa ala alihi wa sahbihi ajmain. Amma ba'd. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wa qul ja'al haqq wa zaqal batil. Innal batila kana zahuqa. Bismillahir rahmanir rahim. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli.
மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரியவர்களே, பெரியவர்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் இஸ்லாமிய முகமன்னை கூறி வரவேற்கிறேன்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும். நான் எதையுமே வசதியாக மறந்துவிடவில்லை. எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஒரு அரை நிமிடம் அதிகமாக எடுத்துக்கொண்டேன். வசதியாக மறந்துவிட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும்? எனக்கு இன்னும் ஐந்து மணி நேரங்கள் கொடுத்தால் கூட நீங்கள் காத்திருக்க தயார் என்றால் நான் பேசுவேன். ஏனென்றால் நீங்கள் தான் நேர வரையறுப்பை வைத்தீர்கள். முப்பது நிமிடம் என்றீர்கள். ஐம்பது நிமிடத்திற்காக போராடினேன். நான் இரண்டு மணி நேரமும் பேச தயார். ஒரு நாள் கூட என்னால் பேச முடியும். ஏனென்றால் நான் தொடர் சொற்பொழிவாளன். அல்ஹம்துலில்லாஹ். நான் ஒரு புலால் உண்ணி. நான் ஒரு கருத்தை சொன்னதாக திரு ஜவேரி அவர்கள் சொன்னார். எந்த மதமும் புலால் உணவை தடை செய்யவில்லை என்று சொன்னதாக சொன்னார். நான் அப்படி சொல்லவில்லை. எந்த பிரதான மதமும் தடை செய்யவில்லை என்று தான் சொன்னேன். அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜெயின மதம் ஒரு பிரதான மதம் அல்ல. நீங்கள் கொடுத்த புத்தகங்களின் அடிப்படையில் பார்த்தால் ஜெயின மதம் இந்தியாவில் புள்ளி நான்கு சதவிகிதம் தான் உள்ளது. புள்ளி நான்கு சதவிகிதம், ஒரு சதவிகிதத்திற்கும் குறைவு. அதை பிரதான மதம் என்று கூற முடியுமா? இந்தியாவில், உலகத்தை விட்டுவிடுங்கள், அது குறித்து பேசவே தேவையில்லை. மிக குறைவு. என் கருத்துக்கள் தெளிவாக உள்ளன. ஜெயின மதத்தை குறித்த வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஆனால் நடத்துனர் எனக்கு அனுமதி அளிக்க மாட்டார். என்னால் இஸ்லாத்தை குறித்து மட்டும்தான் இங்கு பேச முடியும். ஜெயின மதத்தை குறித்தும் என்னால் பேச முடியும். நான் ஒரு மத ஒப்பியல் மாணவன்.
பேச்சாளர் பேசும்பொழுது இடையில் குறுக்கிட்டு பேசுவதற்கு அனுமதி இல்லை.
நான் அப்படி சொல்லவில்லை என்று அவர் சொன்னால் வீடியோ கேசட்டை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். எந்த ஒரு பிரதான மதமும் புலால் உணவை நிராகரிக்கவோ தடை செய்யவோ இல்லை. நீங்கள் வீடியோ கேசட்டை பார்க்கலாம்.
மன்னிக்கவும், கேள்வி நேரத்தில் கேள்விகளை கேட்கவும்.
எரிச்சல் அடையாதீர்கள். உணவு பழக்கம் உங்களுக்கு உதவி செய்யும். கோவப்படாதீர்கள். திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் சொன்னார், மிருக குணாதிசயம் வந்துவிடும் என்பதற்கு நான் பதில் சொல்லவில்லை என்றார். நான் என் சொற்பொழிவில் சொன்னேன், நீங்கள் கேட்கவில்லை. அமைதியாக இருப்பதற்காக நாங்கள் ஆடுகளைப் போன்ற அமைதியான மிருகங்களை உண்ணுகிறோம் என்றேன். அதனால் என் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் எப்பொழுதும் எல்லாருக்கும் அமைதி உண்டாகட்டும் என்பேன்.
மேலும் அவர் நான் டாக்டர் டீன் ஆர்னிஷை குறித்து எந்த பதிலும் சொல்லவில்லை என்றார். நான் அவருக்கு சவால் விடுகிறேன். அவரது புத்தகம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான மருத்துவக் கல்லூரியின் பாடநூலில் சேர்க்கப்பட்டுள்ளதா? உணவு பழக்கத்தை குறித்த புத்தகங்கள் அல்ல. வில்லியம் டி ஜார்விஸ் சொன்ன பதிலை அதற்கு நான் பதிலாக சொல்லிவிட்டேன். ஏனென்றால் விஞ்ஞானிகளும் மருத்துவ தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களும் கூட லட்சிய சைவம் என்ற எண்ணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களையும் விட்டு வைக்கவில்லை. அது ஒரு மருத்துவ புத்தகம் அல்ல, உணவு பழக்க புத்தகம். என் வார்த்தைகள் தெளிவாக இருக்கும், நான் குழப்ப மாட்டேன். மேலும் இந்த டீன், அவருடைய பெயர் என்னவோ, நான் இதுவரை அவரது பெயரை கேள்விப்பட்டதில்லை, முதல் முறையாக கேள்விப்படுகிறேன். அவரை எனக்கு தெரியாது. இருப்பினும் அந்த புத்தகம் பாடநூலாக சேர்க்கப்பட்டுள்ளதா என்று நிரூபிக்க வேண்டுகிறேன். மருத்துவ நூலாக அல்ல, பாடநூலாக கல்லூரிகளில் சேர்க்கப்பட்டுள்ளதா? அப்படி இருந்தால் அது ஆதாரபூர்வமான புத்தகம். கால்நடைகளை குறித்து கவலை வேண்டாம், இயற்கை அவற்றை பார்த்துக் கொள்ளும் என்றார். கவலைப்படுவது நீங்கள் தானே, எங்களுக்கு கவலை இல்லை. இயற்கை அவற்றை உண்டாக்கிய விதம், அவற்றை நாம் கொன்றாலும் கூட அவை மீண்டுமாக வரும். இறைவன் தான் படைப்பாளன், அல்லாஹ் உருவாக்கினான். சிங்கத்தையோ புலியையோ கொன்றால் அந்த இனம் அழிந்துவிடும், அவற்றை உணவாக உண்ண முடியாது. ஆனால் கால்நடைகளை நாம் உண்ண முடியும். இறைவன் அவ்வாறு படைத்திருக்கிறான். நாம் இறைவனின் வழியில் நடக்காவிட்டால் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். மேலும் தாவரங்களை அறுப்பது குறித்து அவர் பேசினார். தாவரங்களை நாம் அறுத்தாலும் அதன் தாய் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது என்பார்கள். அதே போல்தான் ஆடுகளின் குட்டிகளையும் மாடுகளின் குட்டிகளையும் ஏன் அறுக்கக்கூடாது? அறுக்கலாம். தாய் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறது, பசு உயிரோடு தான் உள்ளது. அந்த குட்டி தாயாக வளரும் பொழுது அந்த தாயையும் அறுக்கலாம். அவருடைய இந்த வாதத்தில் எனக்கு உடன்பாடுதான். இன்னும் சொல்ல போனால் தாவரங்களை விட ஆடு மாடுகளின் பெருக்கமே வேகமானது. மேலும் அவர் சொன்னார், குணப்படுத்துவதை விட வரும் முன் காப்பது நல்லது என்றார். டாக்டர் ஆர்னிஷ் சொன்னதை நான் ஏற்கிறேன். மேலும் அவர் சொன்னார், தாவர உணவு சில வியாதிகளுக்கு நல்லது என்றார். நானும் அதைத்தான் சொல்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த உணவு சுகாதாரமானது என்பது தலைப்பல்ல. அதே நேரத்தில் இந்த உணவு மனிதர்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லும் பொழுது அதை எதிர்த்து சவால் விடுகிறேன். எந்த மருத்துவ புத்தகத்திலாவது, நான் ஒரு மருத்துவன், இது போன்ற புத்தகங்கள் அல்ல, ரிஷப் நிறுவனமோ இந்தியன் வெஜிடேரியன் காங்கிரஸோ கொடுத்த புத்தகங்கள் அல்ல. இந்த புத்தகங்களில் வந்திருக்கும் தகவல்கள் எங்கும் காண முடியாதவை, சோதிக்கப்படாதவை, நிரூபிக்கப்படாதவை. வருமுன் காப்பதை குறித்து இஸ்லாத்தில் ஒரு வழி உள்ளது. அது உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிடும். வருமுன் காப்பது குறித்து இஸ்லாத்தில் ஒரு வழி உள்ளது. நாங்கள் விலங்குகளை அறுக்கும் பொழுது நாங்கள் ஜபீஹா செய்வோம், குரல் வளையை அறுப்போம், அதோடு மூச்சுக்குழாயும் கழுத்து நாளங்களும் அறுபடும். முதுகு தண்டுக்கு பாதிப்பு ஏற்படாது. பாதிப்பு ஏற்பட்டால் இதயத்திற்கு செல்லும் நாளம் பாதிக்கப்பட்டு மாரடைப்பு ஏற்படும். முதுகு தண்டு பாதிக்கப்படாத பொழுது கழுத்து நாளங்களும் குரல் வளையும் மூச்சுக்குழாயும் அறுபடும் பொழுது இதயம் துடித்துக் கொண்டிருக்கும். கிட்டத்தட்ட எல்லா ரத்தமும் வெளியேறிவிடும். ரத்தத்தோடு கிருமிகளும் நுண்கிருமிகளும் வெளியேறிவிடும். இந்த முறையில் நீங்கள் விலங்குகளை கொன்றால் உடலுக்கு ரத்தத்தால் ஏற்படக்கூடிய அநேக நோய்கள், நீங்கள் சொன்ன நோய்களை முற்றிலுமாக தடுத்துவிட முடியும், வரும் முன் காத்துவிட முடியும்.
இஸ்லாத்தின் முறைப்படி விலங்குகளை அறுத்தால் மாமிசம் நீண்ட நேரம் கெடாமல் இருக்கும். ஆனால் சிலர், ஓ நீங்கள் விலங்குகளை ஈவிரக்கம் இல்லாமல் அறுக்கிறீர்களே, வலியால் இறக்கின்றனவே என்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தின் முறைப்படி அறுக்கும் பொழுது, கழுத்து நாளங்களை அறுக்கும் பொழுது இரத்த நாளங்கள் துண்டிக்கப்பட்டு வலி உணர்வுக்கு காரணமான நரம்புகளுக்கு ரத்தம் செல்வதில்லை. ஆகவே விலங்கு வலியை உணர்வதில்லை. சாகும் வரை காலை உதைத்துக் கொண்டு துடிக்கும். ஏன் தெரியுமா? அதிக ரத்தம் வெளியேறுவதால் அது வலியை உணர்வதில்லை. அது தன்னையே ஆசுவாசப்படுத்திக் கொள்கிறது. ஏனென்றால் உடலின் அந்த பகுதியில் ரத்தம் குறைவாக உள்ளது. அந்த விலங்கு வலியை உணர்வதில்லை, வலியை இல்லாமல் இருக்கிறது. வலியை இல்லாமல், வலியை இல்லாமல். ரத்தத்தால் ஏற்படக்கூடிய நோய்களின் வாய்ப்புகளை குறைத்து விட்டோம். அடுத்ததாக, உலகத்தில் பல நாடுகளில் விலங்குகளை வளர்க்கும் சிலர் அவற்றிற்கு ஹார்மோன் செலுத்துகிறார்கள். அப்படி ஒரு விஷயத்தை பற்றி திரு ஜவேரி அவர்கள் கூறினார். ஆனால் பெயரை சொல்லவில்லை. அதற்கு பெயர் டிஎஸ், டயசிஸ் சில்பெஸ்டரால். கால்நடைகளுக்கு இந்த ஹார்மோனை செலுத்தினால் அதிக மாமிசம் கிடைக்கும். அதனால்